நவம்பர் பதினாலாம் தேதி வெள்ளிக்கிழமை தெளிவான காலை வானிலை அறிக்கை. நம்மளுடைய வானிலை பார்க்கக்கூடிய சொந்தங்கள் நிறைய பேர் இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அதாவது இலங்கைக்கு நெருக்கமாகவே வந்து பல சுழற்சிகள் உருவாக போகுது. அதன் காரணமாக தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய மழைப்பொழிவு பெய்வதற்கான வாய்ப்புகள், சாதகமான சூழ்நிலைகள்லாம் நமக்கு அமைஞ்சிக்கிட்டு இருக்கு. வரப்போகிற ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை, செவ்வாய்க்கிழமை இந்த மூன்று நாட்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல மழைப்பொழிவு தமிழகத்தில் கிடைக்க போகுது. இந்த மூன்று நாட்கள் அதில் வந்து திங்கள் செவ்வாய் இந்த இரண்டு நாட்கள் பள்ளி கல்லூரிகளுக்கு பல மாவட்டங்களில், கடலோர மாவட்டங்களில் விடுமுறை விடுவதற்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கு. அந்த லெவலுக்கு மழையுடைய பாதிப்பு வந்து பார்த்தீங்கன்னா இருக்க போகுது. திங்கள் செவ்வாய் உறுதியாகவே நிறைய மாவட்டங்களில் விடுமுறையும் வரலாம். எல்லாத்தையும் பற்றி இந்த வீடியோவில் கொஞ்சம் தெளிவாக நம்ம பார்த்துடலாம். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இலங்கைக்கு நெருக்கமாக இலங்கைக்கு நெருக்கமாகவே பல சுழற்சிகள் உருவாக போகுது. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இந்த வானிலை அமைப்பை வந்து தெளிவாக உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா சொல்கிறேன். இந்த வீடியோவில் எச்சரிக்கையாக விவசாய பெருங்குடி மக்கள் எப்படி இருக்கணும், நம்மளுடைய டெல்டா மாவட்ட விவசாயிகள் குறிப்பாக வந்து இதில் பாதிக்கக்கூடிய மழைப்பொழிவுங்கிறது ரொம்ப அதிகபட்சமாக வந்து பார்த்தீங்கன்னா நாகப்பட்டினம், திருவாரூர், அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா காரைக்கால், மயிலாடுதுறை, அதே போல் கடலூர் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாதிக்கும் மழைப்பொழிவு இருக்குது. அதில் எந்தெந்த பகுதி விவசாய பெருங்குடி மக்கள் தண்ணீர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வயல்கள்லேருந்து வெளியேற்ற வேண்டும் அப்படிங்கிறதெல்லாம் பற்றி ஒரு நீண்ட ஒரு அறிக்கையாக இந்த அறிக்கை இருக்க போகுது. ஏன்னா வந்து நாள் நெருங்கிருச்சு. இன்னைக்கு மதியானத்துலேருந்தே அங்கே படிப்படியாக இலங்கையில் வந்து மழை தொடங்க போகுது. அது படிப்படியாக நாளை காலைக்குள்ள நம்மளுடைய டெல்டா கடலோரம் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நாளை காலைக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா பரவி வந்துடும். அதுக்கப்புறம் வந்து படிப்படியாக இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு படிப்படியாகவே வந்து பார்த்தீங்கன்னா நாளை நாளை இரவு, நாளை மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை காலைக்குள்ள ஒட்டுமொத்தமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தமிழ்நாடு முழுவதுமே வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக புதுச்சேரியிலேருந்து ராமநாதபுரம் வரை கடற்கரை ஓரங்களில் வந்து பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை மழைப்பொழிவு தொடங்கும். திங்கக்கிழமை ஒட்டுமொத்த கடலோர மாவட்டங்கள்லையும் மழை தொடங்கும். தெளிவாக எல்லாத்தையுமே பார்க்கலாமா? அதுக்கு தான் சொல்கிறேன், நீங்கள் நம்ம சேனலை மறந்துடாமல் என்ன பண்ணணும், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ என்ன மேட்ருனா, அதாவது நல்லா தெளிவாக கேட்டுங்க. இலங்கைக்கு இலங்கைக்கு தெற்கு புறமாக ஒரு காற்று சுழற்சி அங்கே நீடிச்சிட்டு இருக்கு. இலங்கைக்கு மேற்கு புறமாகவும் ஒரு சுழற்சிகள் நீடிச்சிட்டு இருக்கு. இந்த ரெண்டு சுழற்சியுமே அந்த கிழக்கு காற்றை வந்து பார்த்தீங்கன்னா தீவிரப்படுத்த போகுது. கிழக்கு காற்றை தீவிரப்படுத்துற போது அங்கே நம்ம தமிழ்நாட்டுக்கும் இலங்கைக்கும் இடைப்பட்ட பகுதியில் காற்று தீவிரம் என்பது ரொம்ப கூடுதலாக மாறும். இதன் காரணமாக தான் நமக்கு மழைப்பொழிவு ரொம்ப கூடுதலாக கிடைக்க போகுது. ஒரு சாதாரண சுழற்சி தான். அந்த சாதாரண சுழற்சிகள் உருவாகி நமக்கு மழைப்பொழிவை கொடுக்க போகுது.
சரிங்க, மேட்ருக்கு வாங்க. எந்த இடத்துல வந்து மழை ரொம்ப கூடுதலாக இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதை நான் ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். அந்த மக்கள் எல்லாமே கொஞ்சம் எச்சரிக்கையாக, ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா விவசாய பெருங்குடி மக்கள் நம்ம சேனலை நிறைய பேர் பார்க்குறீங்க, அதுக்காக சொல்கிறேன். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இலங்கை, ஃபஸ்ட்டு இலங்கையில் சொல்லுவோம், ஏன்னா இலங்கையில தான் மழை தொடங்க போகுது. இலங்கையை பொறுத்த வரைக்கும் திரிகோணமலை, அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த முல்லைத்தீவு, அப்புறம் யாழ்ப்பாணம், ஜாஃப்னா, இந்த பகுதியிலலாம் வந்து பார்த்தீங்கன்னா பல இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா மழைப்பொழிவு இருபது சென்டிமீட்டர் வரைக்குமே மழை பதிவாகலாம். இருபது சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பதிவாகலாம். நல்லா கேட்டுங்க, திரிகோணமலை, முல்லைத்தீவு, யாழ்ப்பாணம் இந்த பகுதிகளில் மழை கொட்டோ கொட்டுன்னு கொட்ட போகுது. மழை கொட்டோ கொட்டுனா ஒரு இடைவிடாத மழை, இருபது சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பெய்யலாம். திரிகோணமலை, முல்லைத்தீவு, யாழ்ப்பாணம் அந்த இலங்கையுடைய வடக்கு பகுதியில். சரியா? சரி சார், நம்ம தமிழ்நாட்டுக்கு வாங்க அப்படின்னா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அடுத்த நான்கு நாட்கள்ல, குறிப்பா நாளைக்கு சனிக்கிழமை, நாளை மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, இந்த நான்கு நாட்கள்ல நாகப்பட்டினம் முதல் இடத்தை பிடிக்க போற மாவட்டம் நாகப்பட்டினம் தான். நம்மளுடைய அமெரிக்கா மாடல் காட்டக்கூடிய செய்தி, இருபது சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பெய்யுமா சார், அந்த லெவலுக்கு மழை கொட்டிருமான்னு கேட்டீங்கன்னா நம்ம எச்சரிக்கையோட இருக்கணும்ல, அதுக்காக தான் இந்த பதிவுல நான் சொல்றேன். இப்ப நம்ம நாகப்பட்டினத்துல தான் அவ்வளோ மழை, அதாவது கிட்டத்தட்ட இருபது சென்டிமீட்டர் கிட்ட மழை பெய்ய போது, இடைவிடாத மழை வந்து பெய்வதற்கான வாய்ப்புகள் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் தான் மழைப்பொழிவு ரொம்பவே கூடுதலாக இருக்க போகுது. அதே போல அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய திருவாரூர், திருவாரூர்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய மழைப்பொழிவு இருக்கும். அங்கேயுமே வந்து பார்த்தீங்கன்னா பல இடங்கள்ல பதிமூணு சென்டிமீட்டர், பாஞ்சு சென்டிமீட்டர் கிட்ட மழை வந்து பதிவாகலாம். அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு மழையே வந்து அதிகபட்ச மழைங்கிறது பட்டுக்கோட்டைக்கு கிழக்கே தான். பட்டுக்கோட்டைக்கு கிழக்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்ச மழை வாய்ப்பு தெரியுது. பட்டுக்கோட்டையிலேயும் மழை இருக்கும், ஆனால் அஞ்சு சென்டிமீட்டர் நாலு சென்டிமீட்டர் மழை கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். அதே போல் ஒரத்தநாடுக்கு கிழக்கே தான் மழை ரொம்ப கூடுதலாக இருக்கும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தஞ்சாவூர், தஞ்சாவூருக்கு கிழக்கே தான் மழை கூடுதலாக இருக்கும். அதே போல் கும்பகோணத்துக்கு கிழக்கே தான் மழை கூடுதலாக இருக்கும். குறிப்பாக உங்களுக்கு சொல்ல போனால் திருத்துறைப்பூண்டி, அதே போல் வேளாங்கண்ணி, அந்த நாகப்பட்டினம் கடற்கரை ஓரங்கள், குறிப்பாக காரைக்கால், நன்னிலம், அதே போல் கொடவாசல், அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா காரைக்கால், தரங்கம்பாடி, இங்கே மயிலாடுதுறை மாவட்டத்தோட ஒட்டுமொத்த பகுதிகள், தரங்கம்பாடி, அதாவது பூம்புகார், மயிலாடுதுறை, சீர்காழி, இந்த ஒட்டுமொத்த பகுதிகளும் நல்ல மழைப்பொழிவை பெய்யும். கும்பகோணத்துக்கு கிழக்கே தான் நல்ல மழை. அதே போல் ஜெயங்கொண்டத்துக்கு கிழக்கே தான் நல்ல மழை. அதே போல் கடலூர் மாவட்டத்தோட ஒட்டுமொத்த பகுதிகளும், கடலூர் மாவட்டத்தோட ஒட்டுமொத்த பகுதிகள், பரங்கிப்பேட்டை, அந்த கடலூர் சி சிதம்பரம் உட்பட அனைத்து பகுதிகளும் கடலூர்லையுமே நல்ல மழைப்பொழிவை பெறப்போகுது. புதுச்சேரி உள்ளிட்ட பகுதிகளும் ஒரு மிகப்பெரிய மழைப்பொழிவை பெறப்போகிறது. அப்படியே இங்கே நாகப்பட்டினத்தில் ஆரம்பிச்சு படிப்படியாக அங்கே மரக்காணம், சென்னை வரைக்குமே மழை இருக்கும். கல்பாக்கம், சென்னை வரைக்குமே மழைப்பொழிவு அடுத்த நான்கு தினங்கள்ல பரவலாக மாறிவிடும். ஆனாலும் ஃபர்ஸ்ட் இடத்த மழை பிடிக்க போறது இந்த அந்த கோடியக்கரை மூளை தான். அந்த நாகப்பட்டினம் மாவட்டத்தோட அந்த அந்த மூளை தான். மூளைனா அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கிராஸ் ஷேப்ல இருக்கும் அந்த மாதிரி. அதனால வேதாரண்யம் தான் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவல்ல மழைப்பொழிவை வந்து பார்த்தீங்கன்னா பெறப்போகுது அந்த வேதாரண்யம் பகுதிகள். அதுக்கப்புறம் அந்த பகுதியிலேருந்து படிப்படியாக வந்து பார்த்தீங்கன்னா வடக்கே போக போக மழைப்பொழிவு கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சு குறைஞ்சிட்டு போயிட்டு இருக்கும். அதனால நாகப்பட்டினம் மாவட்டம் மிகப்பெரிய மழைப்பொழிவை பெறப்போகிறது. நாகப்பட்டினம், காரைக்கால், திருவாரூர் இந்த மாவட்டங்கள். அது மட்டும் இல்லாமல் அப்படியே படிப்படியாக மயிலாடுதுறை, கடலூர் வரைக்குமே போக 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 மழைப்பொழிவு இங்கே நாகப்பட்டினத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபது சென்டிமீட்டர் கிட்ட மழைனா அப்படியே போக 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 எல்லா கடலோரத்துலையுமே வந்து பத்து சென்டிமீட்டர் கிட்ட மழை பதிவாகலாம். அதனால இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா வானிலை படங்கள் காட்டக்கூடிய செய்தி. நமக்கு பொறுத்த வரைக்குமே புதுக்கோட்டை மாவட்டம், புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு வடக்கு பகுதியில தான் மழைப்பொழிவு ரொம்ப தீவிரமா இருக்க போகுது. புதுக்கோட்டைக்கு தெற்கே மழை இருக்குமான்னு கேட்டீங்கன்னா தெற்கு பகுதியில இருக்கலாம், அங்கங்கே பெரிய லெவல்ல மழை இருக்காது. ஆனா புதுக்கோட்டைக்கு வடக்கே தான் மழை ரொம்ப கூடுதல். அதாவது நம்மளுடைய அங்க நெல்லூர் வரைக்கும் இருக்கக்கூடிய ஒட்டு மொத்த கடலோரத்திலையுமே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல மழைப்பொழிவை இந்த நான்கு நாட்கள்ல தமிழ்நாடு பெறப்போகிறது. அதாவது மழை வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லேட்டாக தான் ஆரம்பிக்கும். இலங்கையில படிப்படிப்படியாக ஆரம்பிச்சு கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறி வந்து திங்கட்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலையும் மழைப்பொழிவை உருவாக்கும். அதனால திங்கள் செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பள்ளிகளுக்கு கல்லூரிகளுக்கு செல்லக்கூடிய குழந்தைங்களுக்கெல்லாம் ஒரு பாதிப்பு அன்னைக்கு இருக்கலாம். அதனால வந்து பல மாவட்டங்கள்ல விடுமுறையும் விடுவதற்கான வாய்ப்புகளும் பெரிய லெவல்ல சாத்தியக்கூறுகள் இருக்கு. சாத்தியக்கூறுகள் இருக்கு இல்ல, உறுதியாக இருக்கும். ஏன்னா அந்த லெவலுக்கு மழைப்பொழிவு பெய்ய போகுது. நம்ம அதை தான் சொல்றோம். அதனால இதெல்லாம் எதுக்காக நம்ம சொல்றோம்னா, விவசாய பெருங்குடி மக்கள், குறிப்பா அந்த நாகப்பட்டினத்துல உள்ளவங்கலாம் ஆஹ் அங்கங்க தண்ணியெல்லாம் நின்றுக்கிட்டு இருந்துச்சுன்னா அதெல்லாம் திறந்து விட்டுருங்க. நீங்க தேவையில்லாம வந்து பார்த்தீங்கன்னா அதை வயல்வெளியில வச்சிருந்தீங்கன்னா அந்த வரப்போற மழைப்பொழிவை உங்களால தாக்க பிடிக்க முடியாது. அங்க வயல்ல நிக்கலாம், இல்லை ஏதோ ஒரு பிரச்சனை உங்களுக்கு வரலாம். அதனால விவசாய பெருங்குடி மக்களே நான் சொல்றேன் நல்லா கேட்டுங்க. நாகப்பட்டினம், அதே போல திருவாரூர், அதே போல தஞ்சாவூர்ல கூட ஒன்றும் பண்ண வேணாம். நாகப்பட்டினம், திருவாரூர், காரைக்கால், மயிலாடுதுறை, அதே போல கடலூர் வரைக்கும் இருக்கக்கூடிய விவசாய பெருங்குடி மக்கள், அந்த இடத்துல தான் நிறைய பேர் விவசாயம் பண்ணிட்டு இருக்கவங்க. அங்க இருக்கக்கூடிய தண்ணீரெல்லாம் திறந்து விட்டுருங்க. அப்புறம் உங்களுக்கு பாதிப்பு இல்லாம போறதுக்கு தான் சொல்றேன். ஏன்னா நீங்க வந்து வடிகால் பணிகள்லாம் நீங்க வந்து நீங்க இப்பவே நீங்க முன்னேற்பாடா இருந்தீங்கன்னா வரக்கூடிய மழைப்பொழிவை நீங்க ஈஸியா எதிர்கொள்ளலாம். இப்ப இந்த நாலு நாள் மழையோட அப்படியே போயிடாது. அப்புறம் அடுத்த ஒரு சு சுழற்சி இருக்கு. இலங்கைக்கு அருகில வந்து பார்த்தீங்கன்னா மற்றொரு சுழற்சி இருபதாம் தேதி. இந்த மழை ஒரு கரெக்டாக சொல்ல போனா நமக்கு அதாவது செவ்வாய்க்கிழமையோட இந்த மழை நின்றோம். அதுக்கப்புறம் மழை பெருசா இருக்காது. இப்போ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னன்னைக்கு மழை, ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, இந்த மூன்று நாட்களும் தமிழ்நாட்டில் மழை இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை காலையிலேருந்து படிப்படியாக மழைப்பொழிவு அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். மூன்று நாட்களுக்கு நல்ல மழைப்பொழிவு இருக்கும் செவ்வாய்க்கிழமை வரைக்கும். அதுக்கப்புறம் நமக்கு அப்படியே பத்தொன்பதாம் தேதி, இருபதாம் தேதி, இருபத்தி ஒன்னாம் தேதி எல்லாம் பெரிய லெவல்ல மழை இருக்காது. அப்புறம் படிப்படியாக இன்னொரு ஒரு சுழற்சி இலங்கைக்கு நெருக்கமாக வந்து மறுபடியும் இன்னொரு ஒரு சுழற்சி வந்து இலங்கையை சுற்றிக்கிட்டே இருக்கும் மழை. இலங்கையை சுற்றி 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 மழை இருந்து கொண்டே தான் இருக்க போகுது.
அதனால இப்போ வடிகால் பணிகள்லாம் இப்பவே இன்னைக்கு நம்ம இன்னைக்கும் நாளைக்கும் சொல்றோம். ரெண்டு நாள் நமக்கு ஓய்வு இருக்கு. சனிக்கிழமை நாளைக்கு, நாளை மறுநாள்லேருந்து ஞாயிற்றுக்கிழமையிலேருந்து மழைப்பொழிவு தொடங்கி விடும். அப்புறம் நீங்கள் வந்து தண்ணீரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வெளியில விடலையே, சொன்னாங்களே, நம்ம கேட்கலையே அப்படின்னு நீங்கள் கேட்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் ஒரு எச்சரிக்கை பதிவாக இந்த வீடியோவில் நான் இதெல்லாம் சொல்கிறேன். ஓகே, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. அதனால விவசாய பெருங்குடி மக்களே நல்லா கேட்டுக்குங்க. நம்மளுடைய நாகப்பட்டினம் தான் ஃபஸ்ட்டு மழைப்பொழிவை நல்லா பெறப்போகுது. இன்னும் நேரம் நெருங்க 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 நான் இன்னொரு அறிவிப்பில் கூட தெளிவுபடுத்துறேன் உங்களை. அதனால நல்லா தெளிவாக கேட்டுக்குங்க. ஒட்டுமொத்த கடலோர மாவட்டங்கள்லையும் மழை இருக்கும். அதில் நாகப்பட்டினத்துலேருந்து போக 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 வடக்கே வந்து சென்னை வரைக்குமே கொஞ்சம் கொஞ்சமாக மழைப்பொழிவு ரொம்பவே கூடுதலாக மாறும். அவ்வளோதான். இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த சுழற்சி, காற்று சுழற்சி மிக நெருக்கமாக வந்து நிலவ போகுது. இலங்கையில், வட இலங்கையில் ரொம்ப கூடுதலான மழைப்பொழிவு இருக்க போகுது. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த நான்கு தினங்களுக்கான மழை அறிவிப்பு. அதனால விவசாய பெருங்குடி மக்கள் நான் நீங்கள் கேட்கலாம், ஏங்க இந்த தஞ்சாவூர் மாவட்டம், புதுக்கோட்டை மாவட்டம், அப்புறம் வந்து அரியலூர் மாவட்டம், பெரம்பலூர் மாவட்டம், மற்ற மாவட்டங்கள்லாம் மழையே இருக்காதா? இப்போ நீங்கள் இங்கே மட்டும் மழையை சொல்லிட்டு போறீங்க, மற்ற மாவட்டங்கள்ல இருக்காதான்னா எல்லா பகுதிகள்லையும் இருக்கும். அதாவது அங்கே ஆரம்பிச்சு வேலூர் வேலூர் வரைக்குமே இதனால நல்ல மழைப்பொழிவு இருக்க போகுது. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி வரைக்கும், தருமபுரி வரைக்கும், குறிப்பாக திருவண்ணாமலை திருவண்ணாமலை அதுக்கப்புறம் நாமக்கல், திருச்சி வரைக்குமே நல்ல மழைப்பொழிவு கிடைக்க போகுது. ஆனால் அங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு சென்டிமீட்டர், மூணு சென்டிமீட்டர் இப்படி தான் மழை கிடைக்கும். ஆனால் நம்ம சொல்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா தஞ்சாவூருக்கு கிழக்கே தான் மழை ரொம்ப கூடுதலாக இருக்குங்கிறோம். அதனால புரிஞ்சுக்குங்க, தஞ்சாவூர்லேயும் மழை இருக்கும். தஞ்சாவூரில் ஆறு சென்டிமீட்டர் ஆறு சென்டிமீட்டர் ஏழு சென்டிமீட்டர் பத்து சென்டிமீட்டர் கூட மழை பெய்யலாம். ஆனால் தஞ்சாவூருக்கு கிழக்கே தான் மழை போக போக, அந்த பக்கம் சொல்ல போனோம்னா பட்டுக்கோட்டைக்கு கிழக்கே தான் மழை ரொம்ப கூடுதலாக இருக்க போகுது. அதனால அந்த மூளை தான், அந்த மூளைனா முத்துப்பேட்டை, அப்புறம் தகட்டூர், வேதாரண்யம், கோடியக்கரை, திருத்துறைப்பூண்டி இந்த சுற்று வட்டாரங்களில், மன்னார்குடி இந்த சுற்று வட்டாரங்களில் வேளாங்கண்ணி, நாகப்பட்டினம், திருவாரூர், நன்னிலம், காரைக்கால் இந்த மூலையில் ரொம்ப கூடுதலான மழை மழைப்பொழிவு. அப்புறம் போக போக அப்படியே தரங்கம்பாடி, அப்படியே பூம்புகார், பரங்கிப்பேட்டை, அப்படியே கடலூர், புதுச்சேரி வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா மழைப்பொழிவு கூடுதலாகவே இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த நேரத்தில் நம்ம அறிவிப்பை வெளியிடுறோம். தொடர்ந்து அடுத்த ஒரு அறிக்கைக்காக நீங்கள் வந்து காத்திருங்க. நம்ம எல்லாத்தையும் வந்து ஆய்வுகள் படுத்தி தான் சொல்கிறோம். இங்கே இந்தியாவில் ரெண்டே ரெண்டு வானிலை அறிவிப்புகள் தான். ஒன்று அமெரிக்கா மாடல், இன்னொன்று ஐரோப்பிய மாடல். ஐரோப்பிய மாடலை தான் நம்ம எல்லாருமே ஃபாலோ பண்ணுறோம். நம்மளுடைய இந்தியா வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே உன்னிப்பாக பல வானிலைகளை பார்த்து தான் சொல்கிறாங்க. இங்கே வேற வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பாரத் ஃபோர்காஸ்ட்னு ஒன்று கொண்டு வந்து பாரத் முன்னறிவிப்புன்னு ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. அதெல்லாம் வச்சு எல்லாமே வச்சு தான் நம்ம சொல்கிறோம். இங்கே நம்மளுடைய இந்திய வானிலை மையம் சொல்லக்கூடிய செய்திகள் எல்லாத்தையுமே ஒருங்கிணைந்து தான் சொல்கிறோம். நம்மளுடைய அமெரிக்கா மாடல் ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மழைப்பொழிவு இருப்பது போல வானிலை படங்கள் காட்டுறதுனால இப்போ நம்ம சொன்ன மாவட்டங்கள் டெல்டா மாவட்ட விவசாயிகள்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையோடு இருப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப கூடுதலாக இருக்கலாம் நம்ம சொன்ன பகுதிகள். நன்றி. தொடர்ந்து நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கங்க. வேற ஏதாவது முக்கியமான தகவல் வந்தாலும் உங்களுக்கு நான் வந்து பதிவு பண்ணுறேன். மறந்துடாமல் நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கங்க. நன்றி. Thank you. Bye bye. நன்றி.